தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். டீக்கடையில் வடை சாப்பிடாதீங்க என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பொதுவாகவே எண்ணெய் பலகாரங்கள் சாப்பிடக்கூடாது, உடல் நலத்துக்கு தீங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கொழுப்படைச்சிக்கிறோம், அதனால் இதய அடைப்பு மாரடைப்பு வருவதற்குரிய அபாயங்கள் உள்ளன என்று. ஆனால் மக்கள் சொன்னால் கேட்க மாட்டாங்க. காலையில் போய் 2 வடை சாப்பிட்டு ஒரு டீ குடிக்கணும், அப்போ தான் அவங்களுக்கு திருப்தியாக இருக்கும். 2 வடை சாப்பிட்டுட்டு ஒரு டீ குடிக்கணும், அப்போ தான் திருப்தியாக இருக்கும். இதனால் என்ன அபாயம் ஏற்படுது அப்படின்னு சொன்னால் விளக்கமாக சொல்லிட்டாங்க, இதய அடைப்பு அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கி ஒரு சம்பவம், சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு கரூரில். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே கடம்பூர் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு அருகில் உள்ள ஒரு டீ கடை. அந்த டீ கடையில் பருப்பு வடை வாங்கி சாப்பிட்றதுக்காண்டி ஒருத்தர் வாங்கியிருக்கார். அந்த சாப்பிட்றதுக்காண்டி பருப்பு வடையை பிச்சு சாப்பிடும்போது அந்த பருப்பு வடைக்குள்ளே ஒரு குட்டி எலி, செத்த எலி இருந்திருக்கு. குட்டி எலி, செத்து போனால் ஒரு குட்டி எலி வந்து பருப்பு வடைக்குள்ளே இருந்திருக்கு. உடனே டீ கடையில் காமிச்சு சொல்கிறார், பாருங்கள் பருப்பு கடைக்குள்ளே பருப்பு வடையில் செத்த எலி இருக்குது அப்படின்னு சொன்னால், டீ கடை சொல்லியிருக்காரு, கடைக்காரர் சொல்லியிருக்காரு, சின்ன எலி தான், சாப்பிடலாம், ஒன்றும் செய்யாது அப்படின்னு சொல்லி நக்கலாக சொல்லியிருக்காரு. எப்படி அந்த டீ கடைக்காரன் சொல்லியிருக்கான், சின்ன எலி தான், சாப்பிடலாம், ஒன்றும் செய்யாது அப்படின்னு சொல்லியிருக்கான் தட்டி கேட்டதுக்காக வேண்டி. உடனே அந்த நபர் வந்து நகராட்சி நிர்வாகத்திடம் புகார் சொல்லியிருக்காப்புல. அந்த டீ கடையில் அந்த வடை சாப்பிட்ட இன்னொருத்தர் கார்த்தி அப்படிங்கிற ஒரு நபர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கார். நகராட்சி நிர்வாகத்தினர் வந்து அதிரடி நடவடிக்கை எடுத்து அந்த கடையை சீல் வச்சுருக்காங்க இன்னைக்கு. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே கடம்பூர் அப்படிங்கிற அருகில் உள்ள ஒரு டீ கடை. ரொம்ப வேதனையான விஷயம். ஒரு டீ கடையில் உணவு தயாரிக்கிறாங்க, வடை போடுறாங்கன்னா எவ்வளவு அஜாக்கிரதையாக இந்த காரியத்தை செஞ்சுருக்காங்க பாருங்கள். அவர் பிச்சு பார்த்துட்டு சாப்பிடாம அப்படியே சாப்பிட்டு இருந்தாருன்னா என்ன ஆயிருக்கும், எலி வயிற்றுக்குள்ளே போயிருக்கும், செத்து போயிருப்பாப்புல. உண்மை அதுதான். ஏதோ பிச்சு பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் வயசு நல்லா இருப்பார் போல தெரியுது, பிச்சு பார்த்துருக்காரு, கண்ணில் தெரிஞ்சிருக்கு. இப்போ வயசான ஆள் வடை சாப்பிட்டாங்கன்னா என்ன தெரியும், பார்க்கவே மாட்டாங்க நம்ம மக்கள். வடையை பிச்சு சாப்பிட்டுட்டே ரோட்டில் வேடிக்கை பார்ப்பாங்க, வடையை பிச்சு சாப்பிட்டுட்டே பேப்பர் பார்ப்பாங்க, வடையை பிச்சு சாப்பிட்டுட்டே செல்ஃபோன் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருந்துச்சுன்னா என்ன ஆயிருக்கும், உள்ளே போயிருக்கும், போய் சேர்ந்துருப்பாங்க. அவர் ஏதோ பிச்சு பார்த்துருக்காரு, வடை எலி இருந்திருக்கு, அதை கண்டுபிடிச்சி சொன்னனால தப்பிச்சிட்டாப்புல. அதனால் பொதுவாக பொதுமக்கள் தயவு செஞ்சு உணவுப் பொருட்களை உங்கள் வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடுங்க, கடையில் சாப்பிடாதீங்க. டீ கடையில் போய் வடை சாப்பிடாதீங்க. தயவு செஞ்சு உங்களுடைய உடல் நலத்துக்காக வேண்டி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம், தயவு செஞ்சு சாப்பிடாதீங்க.